ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு contact பண்ணுங்கள்.
இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த ஹவுஸ் வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா, ஈரோடு மாவட்டம் கைகாட்டி வலசுலேருந்து ஒரு ஹாஃப் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த ஹவுஸ் வந்துட்டு சேல்க்கு அவைலபிளாக இருக்குது. இது ஒரு ரீசேல் ப்ராப்பர்ட்டி. ஆயிரத்தி அறநூற்றி அறுபத்தி ஆறு ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியா. இதில் பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ரெண்டு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு பில்டிங் எடுத்திருக்காங்க. வடக்கு மற்றும் மேற்கு பார்த்தா corner site. Modular kitchen provide பண்ணியிருக்காங்க. பூஜா ரூம் செப்பரேட்டாக ஸ்பேஸ் கொடுத்துட்டாங்க. பெட்ரூம் வித் அட்டாச்சு பாத்ரூம் இருக்குது. பில்டிங் பிளான் அப்ரூவல் இருக்குது. டியூப்ளெக்ஸ் மாடலில் எஸ்எஸ் டைப்பில் எடுத்திருக்காங்க. ஹவுஸ் நல்லா நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ஸ்டெப்ஸ் எல்லாம் பார்த்தோம்னா நல்லா பியூட்டிஃபுல்லாக இருக்குது. டிடிசிபி அப்ரூவலோடு இருக்குது. இந்த ஹவுஸோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா ஒரு கோடி சொல்கிறாங்க. இந்த வீட்டை பற்றின டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு contact பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you viewers.